அனைவருக்கும் வணக்கம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள ராயவேலூர் பகுதியைச் சேர்ந்த 15 வயது சிறுமி பாலக்கோம்பை அரசு மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த சிறுமிக்கு அதே ஊரை சேர்ந்த பிச்சமணி வயது 52 என்ற முதியவர் ஆசை வார்த்தைகளை கூறி ஏமாற்றி பலமுறை அந்த சிறுமியுடன் உடலுறவில் ஈடுபட்டிருக்கிறார். இந்நிலையில்தான் அந்த சிறுமியின் 16 வயது ஆண் நண்பர் அடிக்கடி அந்த முதியவருடன் இந்த சிறுமி செல்வதை கவனித்து வந்திருக்கிறார். ஒருமுறை இருவருக்கும் தெரியாமலேயே அவர்களை பின்தொடர்ந்து சென்றபோது வீடு ஒன்றுக்குள் இருவரும் செல்வதையும் அந்த சிறுவன் கவனித்துள்ளான். பூனை போலவே பதுங்கி அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று ஜன்னல் வழியாக பார்த்த அவனுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அப்போது வீட்டுக்குள் இருவரும் உல்லாசமாக இருந்துள்ளனர். பதட்டமடைந்த அந்த சிறுவனோ சிறுமியுடன் அந்த முதியவர் உல்லாசமாக இருப்பதை அந்த காட்சிகளை தன்னுடைய மொபைல் போனில் வீடியோவாகவும் எடுத்திருக்கிறான். பின்னர் அந்த சிறுமியை தனியாக அழைத்த அந்த சிறுவனோ, என் ஆசைப்படி நீ நடக்காவிட்டால் நீ அந்த முதியவர் கூட இருந்த இந்த வீடியோவை சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டு விடுவேன் என மிரட்டியும் உள்ளான். இதனால் பயந்து போன அந்த சிறுமி சிறுவனின் ஆசைக்கும் இணங்க சம்மதித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அந்த சிறுவனும் அந்த சிறுமியை பலமுறை பாலியல் வன்கொடுமை செய்து வந்திருக்கிறான். இப்படி அந்த முதியவரும் அந்த சிறுவனும் என இருவருமே மாறி மாறி அந்த சிறுமியை நாசம் செய்திருக்கிறார்கள். இதனால் கடந்த சில மாதங்களாகவே அந்த சிறுமியின் உடல்நிலை பாதிக்கப்பட்டு வந்த நிலையில் தாயார் அழைத்துச் சென்று ஆண்டிப்பட்டி தனியார் மருத்துவமனையில் பரிசோதனை செய்தபோதுதான் அந்த சிறுமி கர்ப்பமாக இருப்பதே தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த தாயார் மகளிடம் விசாரித்த போதுதான் நடந்த கொடூரங்கள் அனைத்தும் வெளியாகியுள்ளது. உடனடியாக ஆண்டிப்பட்டி அனைத்து மகளிர் போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் ஆசை வார்த்தைகளால் ஏமாற்றிய அந்த பிச்சைமணி என்ற 52 வயது நபரையும் மற்றும் அதனை வீடியோவாக எடுத்து மிரட்டல் கொடுத்து பாலியல் வன்கொடுமை செய்து வந்த அந்த 16 வயது சிறுவனையும் போலீசார் அதிரடியாக போக்சோ சட்டத்தின் கீழ் கைதும் செய்தனர். கர்ப்பத்திற்கு காரணம் யார் என உறுதியாக சொல்ல முடியாத நிலையில் பெற்றோர், மருத்துவர்கள், காவல்துறையினர் குழப்பத்திலும் ஆழ்ந்துள்ளனர். இந்த சம்பவமானது ஆண்டிப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பெரும் பரபரப்பையும் கொதிப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் தொடர்ந்து நிகழ்வது சமூகத்தில் பெரும் கவலையையும் ஏற்படுத்தியுள்ள நிலையில் இதுபோன்ற கொடூரங்களை தடுக்க கடுமையான நடவடிக்கை தேவை என பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். போலீசாரும் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். சிறுமிக்கு தேவையான மருத்துவ உதவியும் ஆலோசனைகளும் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.